நண்பர்களே, நாங்கள் நாட்டு வெள்ளைச்சோளம் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எங்களோட ஃபீல்டு தான். ஸோ உங்களுக்கு அறுவடையின் போது நாட்டு வெள்ளைச்சோளம் 1 கிலோலேருந்து 25 கிலோ இல்லை 2 சிப்பம் வரைக்கும் நாங்கள் அனுப்பி கொடுக்குறது தயாராக இருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இப்போவே நீங்கள் முன்பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அறுவடையின் போது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அந்த நாட்டு வெள்ளைச்சோளத்தோட பயன்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இதில் வந்து அதிக புரதச்சத்து இருக்குது, அதே போல் அதிக நார் சத்தும் இருக்குது. ஸோ இந்த நாட்டு சோளங்கிறது எல்லாருமே எடுத்துக்கலாம். குறிப்பாக மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வச்சுருக்கவங்க கூட இந்த நாட்டு வெள்ளை சோளத்தை வாங்கி தீவனமாக கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க. பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டேருந்து வாங்குறதுனால எங்களுக்கும் ஒரு நியாயமான விலை கிடைக்கும். அதே போல் உங்களுக்கும் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வர இருக்கக்கூடிய நாட்களில் புது புது அப்டேட் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இல்லைனா என்னோடய அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ என்னோடய வீடியோஸை நீங்கள் வாட்ச் பண்ண முடியாது, கரெக்டான அப்டேட்டையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. இப்போதைக்கு இதோட விதைகளோ இல்லை நாட்டு வெள்ளைச்சோளமோ அவைலபிளாக இல்லை, எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து நாங்கள் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ செரிமான கோளாறு இருக்கவங்க இந்த நாட்டு வெள்ளைச்சோளத்தை ரெகுலராக எடுத்துக்கும் போது செரிமான கோளாறுங்கிறது வந்து சரியாயிரும். ஸோ நிறைய பயன்கள் இருக்கிறதுனால இந்த நாட்டு வெள்ளைச்சோளத்தை வாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய சேனலில் ப்ரீவியஸாக நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். என்னோடய உற்பத்தி பொருட்கள் சார்ந்த விவரங்களையும் நான் என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் வாட்ச் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு அந்த பொருட்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நிறைய சலுகைகளும் நான் அதில் கொடுத்துட்ருக்கேன், குறிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கு. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட இருந்து வாங்கி எங்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. இந்த சப்போர்ட் வந்து ரெகுலராக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே ஆன் டைம் அப்டேட் இருக்கும். உங்களுக்கு ப்ராடக்ட் ஓரியன்டான அப்டேட் வந்து என்னோடய கஸ்டமர்ஸுக்கு வந்து நான் ரெகுலராக கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. நீங்கள் டேரெக்டாக வாங்கி பயன்பெறுங்க. அண்ட் இது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கும் தேவைப்பட்டாலும் என்னை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி என்னோடய பொருட்களை வாங்கி பயன்பெறலாம். Thanks for வாட்சிங். அடுத்த பதிவில் இன்னொரு அப்டேட்டோட சந்திப்போம். அது வரைக்கும் காத்திருங்க.